பத்து வயது சாகச மனப்பான்மையுள்ள சிறுமி. இரண்டு ஜடைகளில் கூடிய பழுப்பு நிற அலைபோன்ற கூந்தல், பச்சை நிற மென்மையான உடை, பழுப்பு நிற தோலால் ஆன பையுடன் ஒளிரும் தாவரங்கள், பண்டைய உயரமான மரங்கள், மெதுவான மூடுபனி, சுற்றி பறக்கும் தீப்பூச்சிகள் ஆகியவை நிரம்பிய மாந்திரீக காட்டில் நடந்து செல்கிறாள். பசுமையான பாறைகளுக்கு நடுவே மறைந்திருக்கும் நீலம் தங்கம் கலந்த ஒளியால் மினுங்கும் மாந்திரீக நீரூற்றை கண்டுபிடிக்கிறாள். நீரூற்றின் மேல் மென்மையான இசைக்குறிகள் மிதந்து கொண்டிருக்கும். பண்டைய கல் கிணற்றைச் சுற்றி கவலையுடன் கூடிய கிராம மக்கள், வெடித்த மண், காலியான வாளிகள் கவலையுடன் நிற்கிறாள். மந்திர நீரூற்று மெதுவாக ஒளிர்ந்து காதுகளுக்கு மிதக்கும் இசைக்குறிகளையும் ஒளியையும் அனுப்புகிறது. அவள் வியப்புடன் கேட்கிறாள். நீரூற்றின் அருகில் நின்று முழு மனதுடன் பாடுகிறாள். அவளின் குரல் ஒளி மற்றும் நீராக மாறி நீரூற்றிலிருந்து தொலைவில் இருக்கும் கிராமம் நோக்கி பாய்கிறது. முன்பு வறண்டிருந்த கிராமத்தில் இப்போது புதிய தண்ணீர் கிணற்றில் பாய்கிறது. மக்கள் மகிழ்ச்சியுடன் ஆரவாரம் செய்கிறார்கள். பசுமை திரும்புகிறது. மையத்தில் மென்மையாக சிரிக்கிறாள். சூரிய அஸ்தமன நேரத்தில் மந்திர நீரூற்றின் அருகில் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாள். தனது இதயத்தின் மேல் கை வைத்திருக்கிறாள். ஒளிரும் இசைக்குறிகள் மாலை வானில் எழுந்து செல்கின்றன. நன்மையும் துணிவும் இருந்தால் எதையும் சாதிக்கலாம்.
அடுத்த பதிவில் சந்திக்கலாம். காத்திருங்கள்.